கல்யாண மாலையின் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பதாவது வார நிகழ்ச்சியை ராஜபாளையத்தில் இடி மின்னலோடு கொண்டாடுவதில் நாங்கள் மிகவும் பெருமைப்படுகின்றோம். சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய், பெற்றம் மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது, இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா, இற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தனோடு உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாற்று. உன்னுடைய பாதத்தில் பணிவதை தவிர, நீ எங்களை ஆட்கொள்வதை தவிர எங்களுக்கு வேறு எதுவுமே தேவையில்லை என்று இந்த ஊரின் ஆண்டாள் பாடிய பாசுரம் அது. அப்படித்தான் கல்யாண மாலை வேறு எந்த அபிலாஷையும் இல்லாமல், வேறு எந்த சிந்தனையுமே இல்லாமல் இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக வரன் தேடுவோருக்கு வாழ்க்கை துணையையும் நல்ல தமிழை நேசிப்பவர்களுக்கு தரமான நிகழ்ச்சியையும் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அதை இந்த ஆண்டாளின் மண்ணில் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பதாவது வார நிகழ்வை கொண்டாடுவதில் எங்களுக்கு மிகப்பெரிய பெருமை. இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக இங்கே ஏற்பாடு செய்திருப்பவர்கள் இருவர். ஒன்று கவிதா ஜவஹர், வள்ளிநாயகம் கார்த்திக், ப்ரொப்ரைட்டர் கோதை என்டர்பிரைசஸ், கம்பன் கழகத்தை நடத்துபவர். அவரை வரவேற்புரையாற்ற அன்போடு அழைக்கின்றேன்.
முதல் முதலாக எங்கள் ராஜபாளையம் மாநகரில் கால் பதித்திருக்கும் கல்யாண மாலை நிறுவனத்திற்கு அன்பின் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கல்யாண மாலையின் புன்னகை அரசர் திரு மோகன் சார் அவர்களே, மதிப்பிற்குரிய கல்யாண மாலையின் சக்தியாக திகழும் திருமதி மீரா நாகராஜன் அவர்களே, உலகம் முழுவதும் தன் நகைச்சுவை பேச்சில் நம்மை கட்டி போட்டவர் இன்றைய நடுவர் திரு ராஜா அவர்களே, மேடை பேச்சில் அறுசுவையும் படைத்து ஆன்மீகமும் பேசி நல் உருவாக செய்ய வந்திருக்கும் திருமதி பாரதி பாஸ்கர் அவர்களே, மேலும் இன்று இந்த அரங்கத்தை கலகலப்பாக வந்திருக்கும் ராஜபாளையத்தின் பெருமை, எல்லோருக்கும் பாசக்காரி அன்பு சகோதரி எங்கள் கரிசல்காரி கவிதா ஜவஹர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் கேட்டவுடன் உடனே மண்டபம் ஏற்பாடு செய்து கொடுத்த ஆனந்தாஸ் குழும சேர்மன் திரு பீமானந்த் மற்றும் சகானா பீமானந்த் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வந்திருக்கும் ராஜபாளையம் மக்கள் எம்எல்ஏ மாண்புமிகு எஸ் தங்கபாண்டியன் அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறேன். நம் நகரின் சுறுசுறுப்புக்கு சொந்தக்காரர் திருமதி பவித்ரா சியாம் அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறேன். Thiru N P Karthik Mani and co Sigaram கடல் எண்ணெய் உரிமையாளர் அவர்களை அன்புடன் வரவேற்கிறேன். திரு கே மாரியப்பன் உரிமையாளர் Aravind செல்சன் செராமிக்ஸ் அனுஜ் டைல்ஸ் அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறேன். Thiru V K Selvam Nellai catering service உரிமையாளர் அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறேன். Thiru M Murugan S B I life insurance advisor அவர்கள், திரு கோபால்சாமி சார் அவர்கள் தலைவர் கம்பன் கழகம் ஆகியோர் அனைவரும் அன்புடன் வரவேற்கிறேன்.
மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களை கௌரவிக்க ஸ்ரீ ஆண்டாள் திருக்கோவிலில் பூஜை செய்து மாலை மற்றும் கிளி அருட்பிரசாதங்களை கொண்டு வந்திருக்கும் ஆண்டாள் கோவில் அர்ச்சகர் திரு முத்துப்பட்டர் அவர்களை பணிவன்புடன் வரவேற்கிறேன். மேலும் பல சங்கங்களிலிருந்து வந்திருக்கும் அனைத்து பெரியோர்கள் மற்றும் பெருந்திரளராக வந்து எங்களுக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கும் ராஜை மாநகரை சேர்ந்த சகோதர சகோதரிகள் அனைவரையும் இருகரம் கூப்பி அன்புடன் வரவேற்கிறேன்.
ராஜபாளையம் எம்எல்ஏ அவர்கள் திரு எஸ் தங்கபாண்டியன் அவர்களை உங்கள் வாழ்த்துக்களோடும் கரவொலியோடும் மேடைக்கு அழைக்கின்றேன்.
கல்யாண மாலையுடைய நிகழ்ச்சி நம்முடைய தொகுதியில் நடக்கிறது. மோகன் சாருக்கு உண்மையிலே எங்கள் ஊர் சார்பாக அவர்களுக்கு நன்றியை சொல்வது மட்டுமல்ல, மீரா நாகராஜனுடைய என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு நம்ம ராஜபாளையத்துக்கு பெருமை தேடி தந்த கவிதா ஜோர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருட்பிரசாதம் இங்கே வழங்கப்படுகிறது. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி நாங்கள் நம்பாவைக்குச் சாற்று நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னல் ஓடு கயல்கள பூங்கு வளைப்போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த மலபற்று வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பதுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து. ஜெய் சிவன் நாராயணா.
மிகச் சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ராஜபாளையம் மண்ணில் ஏற்பாடு செய்து எங்களுடைய பதினைந்து ஆண்டு கனவை நிறைவேற்றி இருக்கிற கல்யாண மாலையை சார்ந்த மீரா மேடம் அவர்களுக்கும், அன்பிற்கினிய மோகன் சார் அவர்களுக்கும், எங்களுடைய அன்பு சகோதரர் அண்ணன் ராஜா அவர்களுக்கும், எங்கள் மதிப்பிற்குரிய பாரதி மேடம் அவர்களுக்கும், எங்கள் பட்டிமன்ற பேச்சாளர்களுக்கும், இந்த நிகழ்ச்சிக்கு தங்களுடைய அன்பையே ஸ்பான்சராக வழங்கிய எங்களுடைய ஸ்பான்சர்ஸுக்கும், கூடவே துணை நின்ற கார்த்திக் வள்ளிநாயகம் சார் அவர்களுக்கும், எல்லாவற்றுக்கும் மேலாக என் ஆசை மண்ணின் சொந்தங்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை மீண்டும் மீண்டும் தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
ராஜபாளையத்தில் ஆனந்தாஸ் மஹாலில் நடுவர் திரு ராஜா தலைமையில் நடைபெற்ற கலகலப்பான நிகழ்ச்சி. இன்றைய குடும்பங்களின் மிரட்சிக்கு காரணம் பாசப்பற்றாக்குறையே, பணப்பற்றாக்குறையே. உங்கள் கல்யாணமாலை யூடியூப் சேனலில் மே முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு காணத் தவறாதீர்கள்.